அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. அருள் திரு மூக்கையா சாமிகள். உடலை லேசானதாக மாற்றும் லகிமா ஆற்றலைப் பெற்ற அதிசய siddhar. அதிசய சூட்டுக்கோல் சித்தருக்கு சீடரான மூக்கையா சாமிகள். இருளப்பரை மரணத்திலிருந்து மீட்ட மூக்கையா சாமிகள். காகபுஜண்டர் மலையில் அமைந்துள்ள மூக்கையா சாமிகளின் திருச்சமாதி. துறவிகளின் தோற்றம் என்பது பொதுவாக உலக ஆசைகளைத் துறந்து, இல்லறத்தைத் துறந்து ஆன்மீகம் மற்றும் தனிமையான வாழ்க்கையை நோக்கி பயணம் மேற்கொள்பவர்கள் என்று சொல்லலாம். பெரும்பாலும் துறவிகள் காவி உடைகளையும் ஆன்மீகத்துடன் இரண்டரக் கலந்த குறிப்பிட்ட சில புனிதமான மாலைகளையும் அணிவதால் அவர்களைக் கண்டவுடன் இவர் சந்நியாச வாழ்க்கையை பின்பற்றுபவர் என்ற முடிவுக்கு வந்துவிடலாம். அப்படித்தான் யார் ஒருவர் முதல் முறையாக அருட்திரு மூக்கையா சாமிகளை பார்த்தாலும் இவர் ஒரு சாமியார், இவர் முற்றும் துறந்த துறவி, இவர் ஒரு siddhar என்று சொல்லும் அளவுக்கு இடுப்பில் ஒரு கௌபீனம், அடர்த்தியான தலைமுடி, தீட்சண்ய பார்வையுடன் கூடிய தாடி மீசையுடன் தான் எப்பொழுதும் காட்சியளிப்பார். இவருடைய குருநாதரான கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் திருப்பரங்குன்றம் வருவதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தவர்தான் இந்த மூக்கையா சாமிகள். 1916ஆம் ஆண்டு கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் முன்னிலையில் மூக்கையா சாமிகள் ஜீவசமாதி அடைந்துள்ளார்.
நான் இந்த திருக்கூடல்மலை சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசத்தில் காணா இருளப்ப கோனார் வகைராவில் 5வது தலைமுறை பரம்பரை டிரஸ்டியாக இருந்து வருகிறேன். தற்பொழுது திருப்பரங்குன்றம் தென்கிழக்காக திருக்கூடல்மலை காகபூஷணர் மலை உள்ளது. கட்டிக்குளம் மாயாண்டி சாமிகளும் கட்டங்குடி ரெட்டிசாமிகளும் சேர்ந்து அவருடைய சீடராகிய மூக்கச்சாமியை தியாகராஜ் இன்ஜினியரிங் காலேஜ் வளாகத்தில் அடக்கம் செய்தார். அது 1916 அது மார்கழி புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம்னு அவர் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்க. அதுதான் அவருக்கு பெரிய விஷயம். அவர் இப்போ அமைஞ்சிருக்க இடத்துல சுற்றி வர கல்விச்சாலைகளால் நிறைஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு அவர் மூக்கச்சாமியுடைய சமாதி சுற்றி இருக்கிறது. மாணவர்கள் எல்லாரும் போய் வழிபட்டு வர்றாங்க. இந்த மாதிரி சில அற்புதமான விஷயங்கள் சில மாயாண்டி சுவாமியுடைய சீடர்கள் நிறையா இருக்காங்க.
16ல் மாயாண்டி சூட்டுக்குள் மாயாண்டி சுவாமி முன்னிலையிலும் கட்டிக்குளம் ரெட்டிசாமி முன்னிலையிலும் இருளப்ப கோனார் முதலாளி இருளப்ப கோனார் முன்னிலையிலும் ஐயாவை சீவஜமாதி இந்த இடத்துல வச்சது.
திருப்பரங்குன்றத்தின் அருகேயுள்ள காகபுஜண்டர் மலை மதுரையின் பெயரைத் தாங்கி திருக்கூடல் மலை என்று அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த காகபுஜண்டர் மலையின் அடிவாரத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளின் சமாதி திருக்கோயிலும், மலைக்குச் செல்லும் வழியில் மாயாண்டி சாமிகளின் சீடரான மூக்கையா சாமிகளின் திருச்சமாதியும் அமைந்துள்ளன. இவை தவிர இருளப்பர், சோமப்பா சாமிகள் என சுமார் 10க்கும் மேற்பட்ட சமாதிகள் இந்த காகபுஜண்டர் மலைப்பகுதியில் அமைந்துள்ளன. இக்கோயிலில் இந்திய சுதந்திரப் போராட்ட காலத்தில் தேசப்பற்றுள்ளவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ரகசிய கூட்டம் நடத்தியதாகவும் லஜபதி நிலையம் என பெயர் வைத்திருந்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் மூக்கையா சாமிகள் கட்டங்குடி சாமிகளுடன் சேர்ந்து யோகா பயிற்சியில் ஈடுபட்டு வந்துள்ளார். மாயாண்டி சாமிகள் ஒரு சமயம் மதுரைக்கு வந்தபோதுதான் மூக்கையா சாமிகள் மாயாண்டி சாமிகளின் சீடராகி உள்ளார். கட்டிக்குளம் சுட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் அடிக்கடி மதுரை ஆரப்பாளையம் மற்றும் கோரிப்பாளையம் சென்று வருவதை வழக்கமாகக் கொண்டிருந்தாராம். அப்படி சென்று வந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒருமுறை புட்டுத்தோப்பு சாமியார் மடத்தில் குருபூஜை நடந்துள்ளது.
மூக்கையா சாமிங்கிறது வடக்கு மாசியை சேர்ந்தவர் தான், யாதவர். அவர் நாச்சிமுத்து பழனிசாமிக்கு வணங்குவார், தியானம் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது தான் நாச்சிமுத்து சாமி குருபூஜைக்கு வரும்போது மாயாண்டி சாமிகள் சாப்பிடும்போது அவர் மூக்கையா சாமி சாப்பிடும்போது அவர் ஒரு குழவையில் தண்ணி எடுத்து அவர் தலையில் ஊற்றிருக்கார். அவர் உடனே காலில் விழுந்து குருநாதான்னு ஏற்றுக்கிட்டார்.
ஏற்றுக்கிட்டு அட்டாச் அனுப்புனால அவரை வந்து உறவு முறையில் மச்சான் மச்சான் இந்த மாதிரி மாயாண்டி சாமி வந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு அருள் பண்ணாங்க, அவரை போய் நம்ம பார்த்தா, ஏன்னா அவர் ஒரு சாதுவை பார்க்கணும்னு நினச்சிருக்காரு. அவர் பக்கத்து வீடு தான், தாளமுத்து வீடு சேர்ந்து சொல்லவும் அப்புறமா வண்டி மாடை போட்டு போய் பார்த்தாங்க.
கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளுக்கு அணுக்கத் தொண்டராக விளங்கிய இருளப்பக் கோனாருக்கு மூக்கையா சாமிகள் உறவினர் என்றும், மூக்கையா சாமிகள் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளின் சீடராக தீட்சை பெற்றவர் என்றும், லகிமா சித்து கைவரப் பெற்றவர் என்றும், இப்படி ஓரிரு விபரங்கள் மட்டும் மூக்கையா சாமிகள் பற்றிய தகவல்களாக சொல்லப்படுகின்றன.
முகேஷ் சாமி மதுரை வடக்குமாசி,
வடக்கு அங்கே
அவருடைய பேரங்களாம் இருக்காங்க. அவருக்கு கல்யாணம் இல்லை, அவர் அண்ணன் பிள்ளைங்க தம்பி பிள்ளை இருக்காங்க. அவங்களாம் வந்து குருவஜைக்கு வர்றாங்க.
மாயாண்டி சாமி குருவை ஏற்றுக்கிட்டாரு. குருவை ஏற்றுக்கிட்டு இங்கே வந்தார்
ஆமாம், குருவை ஏற்றுட்டு மாயாண்டி சாமியை குருவா வச்சுக்கிட்டார்.
கூடல்மலைக்கு.
இங்கே வந்ததாக தெரியல, அவர் அடங்கின பின்னால இங்கே வந்திருக்காங்க, தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்து அங்கே இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் நம்ம இடம் 20 ஏக்கர் கொடுத்ததில் ஒரு இடத்துல செலெக்ஷன் பண்ணி அங்கே வச்சுட்டார். அதில் முருகனை வச்சுட்டார்.
ஐயா மூக்கையா ஐயா இருளப்ப கோனாருக்கு உடம்பு சோமில்லாமல் இருக்கும்போது அப்போ அவர் இருளப்ப கோனாரை ஐயா குணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பரங்குன்றம் வாராரு மூக்கையா சாமி. மூக்கையா சாமி திருப்பரங்குன்றம் வந்து மிளகாப்பொடி சாமி என்று ஒரு ஐயா இருந்தார். அவர் ஒரு குருநாதர். அவர்கிட்ட வந்து கேட்குறாரு, சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னுடைய நண்பருக்கு உடம்பு சுகம் இல்லாமல் இருக்குயா, அதை நீங்கள் வந்து பார்த்து குணப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. அப்போது மிளகாசாமி சொல்கிறாரு, என்ன பார்க்காதப்பா, கோரிப்பாளையத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமி இருக்கார், அவரை போய் பாரு, அது எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கும் அப்படின்னாரு. அதோட மூக்கையாசாமி மாயாண்டி ஐயாவை அப்போ தான் முத முத போய் கோரிப்பாளையத்தில் சந்திக்கிறார். சந்திக்கும்போது சந்தித்து அப்படியே வரும்போது இருளப்ப கோனார் ஐயாவுக்கு ஆயில் விருத்தி பண்ணுறதுக்கு நேராக கட்டிக்குளம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆயில் விருத்தி பண்ணி கட்டிக்குளம் கட்டிக்குளத்தில் இருந்து வந்து இந்த திருப்பரங்குன்றத்துக்கு மாயாண்டி ஐயாவை கூட்டிக்கிட்டு வந்தது முக்கிய பங்கு உள்ளது யார் அப்படின்னா மூக்கையாசாமி தான்.
முக்கியமாக திருப்பரங்குன்றத்துக்கு மாயாண்டி ஐயா வர்றதுக்கு காரணம் மூக்கையா சாமி. அவர் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தது.
திருப்பரங்குன்றத்தின் அருகேயுள்ள காகபுஜண்டர் மலையானது மதுரையின் பெயரைத் தாங்கி திருக்கூடல் மலை என்று அழைக்கப்பட்டு வருகிறது.
மலைக்கு பேர் காக்கபூசண்டர். அவங்க வச்சு ஐயா அந்த எத்தனை யூகம்னு நமக்கு சொல்ல முடியாது. காக்கபூசண்டர் இங்கே வணங்குனதுனால இது காக்கபூசண்டர் மலை.
இந்த காகபுஜண்டர் மலையின் அடிவாரத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகளின் சமாதி திருக்கோயிலும், மலைக்குச் செல்லும் வழியில் மாயாண்டி சாமிகளின் சீடரான மூக்கையா சாமிகளின் திருச்சமாதியும் அமைந்துள்ளன. இவை தவிர இருளப்ப கோனார், சோமப்பா சாமிகள் இப்படி சுமார் 10க்கும் மேற்பட்ட சமாதிகள் இந்த காகபுஜண்டர் மலைப்பகுதியில் அமைந்துள்ளன.
பலிப்பிடத்தில் மயிலையே வச்சிருக்கேன்னா இது ஐயா நம்ம இவர் மாயாண்டி ஐயா இருக்கார்ல, மேலே சாமி முருகனை வச்சு கும்பிட்டுருக்காரு. அந்த இருக்குல்ல, அதே மாதிரி அவருக்கு விநாயகர். யாருக்கு? மாயாண்டி சுவாமிக்கு ஜீவ சமாதியில் விநாயகர். இவருடைய சீடர்னால முருகனை வச்சுருக்காங்க.
குருநாதரான கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள், கற்றங்குடி சாமிகள் மற்றும் இருளப்பர் முன்னிலையில் 1916ஆம் ஆண்டு முக்தியடைந்த மூக்கையா சாமிகளின் குருபூஜையானது புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. வாழிய அருட்திரு மூக்கையா சாமிகளின் புகழ்! வளர்க அருட்திரு மூக்கையா சாமிகளின் தொண்டு! நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.